அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி மூன்று விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோம்ங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்ரம்ங்க. டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டுட்டு நேரில் போய் பார்த்தும் தேர்வு பண்ணி வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க ஒரு ஜோடி காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுகள்ங்க. ஒன்று ஆறு மாதம், ஒன்று ஏழு மாதம்ங்க. வலதுபுறம் இருக்கிறது ஆறு மாதம், இடதுபுறம் இருக்கிறது ஏழு மாதம்ங்க. ரெண்டுமே நல்ல தரமான ஜோடி கன் கன்றுகள்ங்க. ரெண்டும் மயில கன்றுகள், ரெண்டு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. தை பொங்கலுக்கு கிடாரி கன்றுகள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஜோடி கன்றுகளாக வாங்கணும், ரெண்டு கன்றும் லோ பட்ஜெட்டில் இருக்கணும், நல்ல கூரான கன்றுகளாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். இடதுபுறம் இருக்கிறது ஏழு மாதம், வலதுபுறம் இருக்கிறது ஆறு மாதம். ரெண்டு சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குது. இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. நேரில் போய் பார்க்குறனாலும் கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குது. ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்க்கலாம். கரூர்லேருந்து வெள்ளவேல் போகிற பைபாஸில் பத்தாவது கிலோமீட்டர் பவித்திரங்கிற ஊர்லேருந்து லெஃப்ட்டு ஒரு கிலோமீட்டரில் பண்ணையில் மாடுகள் கன்றுகள் எப்போவுமே விற்பனைக்காக இருந்துகிட்டே இருக்குங்க. நீங்கள் நேராக போய் பார்த்து கூட பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுட்டு அட்வான்ஸ் கொடுத்துட்டு வரலாம். நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தால் கண்டிப்பாக ஜாயிண்ட் வார்டன் மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வார்டன் அமையிறதுக்கு ரெண்டு டு நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டாந்து இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. ஒவ்வொரு பதிவுமே விளக்கத்தோடு விலை நிலவரத்தோடு தெளிவாக குறிப்பிடுறோம். வாங்குறவங்க ஒன்றுக்கு ரெண்டு தடவை நம்ம சொல்கிற ஆடியோவையும் வீடியோவையும் முழுமையாக பார்த்துட்டு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் கால் பண்ணி அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. எங்கள் சேனல் வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்க்குறவங்க நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வருங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க மூணா நீத்து மயிலை மாடுங்க. ஐந்து டு ஆறு மாதம் சினைங்க. கால்நடை மருத்துவரால் சினை உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் ரெண்டு டு ரெண்டரை, சாயங்காலம் ரெண்டு டு ரெண்டரை லிட்டர் பால் கறக்கும். வட்டக்கொம்பு அமைப்பில் நல்ல பெருவட்டான மாடுங்க. ரெட்டை திமிழ் ரெட்டை நாடி உடம்புல தெளிவாக இருக்குங்க. மாடு சந்தை மதிப்பாக நாற்பத்தி ஐயாயிரம்லேருந்து நாற்பத்தாறாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்ம சினை இல்லைன்னு சொன்னால் சந்தையில் விற்குங்க. வளர்ப்புக்கு போகணும், யாரோ ஒருத்தர் வாங்குறவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதனுடைய விற்பனை விலை நாற்பத்தி மூவாயிரமாக குறிப்பிட்டுருவோங்க. மூணா நீத்து மாடு ஐந்து டு ஆறு மாதம் சினை உறுதி செய்யப்பட்ட மயிலை மாடு. மயிலை காலை இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம், பெண்கள் பிடிச்சிக்கலாம், பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. சந்தை மதிப்போடவே ஒரு ரெண்டாயிரரூவா குறைச்சி தான் நம்ம பதிவாக போடுறோம். வளர்ப்புக்கு போகணும், காங்கை மாடுகள் வந்து அழியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதனுடைய விலை நாற்பத்தி மூவாயிரம் ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. காங்கைங்கன்று போடுங்க, நாலு காம்பில் பால் வரும், சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலு பல்லுங்க, தலையீத்துங்க, சலங்கை மர காராம்பசு மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு இருபத்தஞ்சி நாள் டைம் இருக்குதுங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப நல்ல குணம்ங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். தாடையிலையும் அடி வயிற்றுலையும் மறை இருக்குதுங்க. காம்புகள்னாலும் கருப்பு, காது உள்மடல் கருப்புங்க, மேல் நாக்கு கருப்புங்க. மறை தாடையில் அடி வயிற்றில் இருக்குதுங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு காராம்பசு நல்ல ஜெட் பிளாக்கில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நாலு பல்லு, தலையீத்து, ஒன்பது மாதம் சினை, முப்பது நாளில் கன்று போடும். நல்ல குணம், மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லை. எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். லோ பட்ஜெட்டில் மாடு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் மட்டும்தான், முழு தொகை கட்டணங்கிறது இல்லை. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.